வணக்கம் வணக்கம். சென்னை ரிப்பன் பில்டிங்கு மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி முன்பாக அது ரிப்பன் பில்டிங். ரிப்பன் பில்டிங் என்றாலே உள்ளாட்சி, அந்த ரிப்பன்கிறவர் ஆங்கிலேயர், உள்ளாட்சி அமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை வகுத்து கொடுத்ததுனால தான் அது ரிப்பன் பில்டிங்னு இருக்குது. அதற்கு முன்பாக இன்று 13வது நாளாக துப்புரவு பணியாளர்கள் தன்னுடைய நியாயமான கோரிக்கையை அன்று வெள்ளைக்காரனை விரட்டிவிட்டு சுதந்திரம் பெற்று இன்று ஆகஸ்ட் 15, நாளைக்கு விடிஞ்சால் பாதுகாப்பு கொடுக்கணும், 15ஆம் தேதி அங்கே ரிப்பன் பில்டிங்கில் கொடியேற்றணும், மேயர் கொடியேற்றணும். இந்த நிலைமையில் இன்றைக்கி உரிமைக்காக தன்னுடைய சுதந்திர இந்தியாவிலே, சுதந்திர தமிழ்நாட்டிலே இந்த மண்ணின் மைந்தர்கள் மக்கும் குப்பை, அந்த மக்காத குப்பை என்று குடிநோயாளிகள் tasmac மதுவினால் பாதிக்கப்பட்டு அந்த மதுவினால் தன்னுடைய புருஷனை இழந்தவர்கள் இன்று அந்த மதுவினால் குடும்ப தலைவனை இழந்தவர்கள் இன்று அந்த குடும்ப தலைவிகள் 80% பேர், அந்த போராடி கொண்டிருப்பவர்களில் 80% பேர் தாலியை இழந்தவர்கள். அவர்கள் இன்னைக்கு மதுவினால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த மக்கிப்போன குப்பையை அள்ளுவதற்காக தன் வாழ்வாதாரத்திற்காக களத்திலே நின்று எங்களுக்கு நிரந்தர பணி, அதாவது அரசு, தமிழக அரசு அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்க வேண்டும், மாநகராட்சி கட்டுப்பாட்டிலே தான் இருக்க வேண்டும். பிற, அதாவது தனியார் நிறுவனத்திடம் நாங்கள் வேலைக்கு செல்ல மாட்டோம், அரசு பணியாளர்களாக எங்களை வேலைக்கு வைத்திருக்க வேண்டும். நாங்கள் கொரோனா காலத்திலும் கஜா புயல் காலத்திலும் நாங்கள் பல ஆண்டுகளாக 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகின்றோம். எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், அரசு பணியாக இருக்க வேண்டும் என்று நியாயமான கோரிக்கையை போராடி கொண்டு வருகின்றவர்களை கண்டுகொள்ளாமல், இது 2021 திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவர்கள் வாக்குறுதி கொடுத்த வகையிலே தான் அவர்கள் கேட்டுக்கொண்டு போராடி கொண்டு இருக்கின்றார்கள். இது தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு வீட்டிலும் குப்பையை காலையில் எடுத்துக்கொண்டு போகின்றவர்கள் எல்லாம் பரிதாபமாக அந்த துப்புரவு பணியாளருடைய நிலைமையை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதை இன்றைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு நிகராக இந்த சுதந்திர தின விழாவிற்கு முன்பாக இன்று இருக்கின்றது. இந்த அதாவது 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது ஆசிரியர் பெருமக்களுக்கு தொகுப்பூதியத்தை அவர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்வோம், தொகுப்பூதியம் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம், அந்த ஆசிரியர் பெருமக்களெல்லாம் போராடினாங்க. அது வந்து படித்த பட்டதாரிகள் இந்த வேலை இல்லைன்னா அவர்கள் வேறு வேலைக்கு சென்று விடுவார்கள், இல்லை வேறு குரூப்பு தேர்வுகளை குரூப்பு 4ஓ இல்லை 2ஓ 1ஓ எழுதி அவருடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையில் அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்களும் போராடி பார்த்து, நீங்கள் தேர்தல் அறிக்கையிலே சொன்னீர்கள் என்று போராடி பார்த்தார்கள். டிபிஐ அலுவலகத்திலே மன்றாடி பார்த்தார்கள், மசியவில்லை. அதோடு அவர்களும் நொந்து போய் இப்போ ஓரமாக உட்காந்துருக்காங்க. அடுத்து tasmac ஊழியர்கள் பணி நிரந்தரம் இல்லாமல் அவர்களும் தொகுப்பூதியத்தின் அடிப்படையிலே இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த மதுவாடையை தாண்டி அவர்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது, பாட்டில் எடுத்து தர தெரியும். அந்த மதுவாடையிலே இருந்ததினால் அந்த tasmac மதுப்பிரியர்களும் மன்றாடி பார்த்தார்கள், மசியவில்லை. நீங்கள் தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் இருந்தால்தான் எங்களுக்கு சரியாக பாட்டுக்கு மேலே 10 ரூபா வாங்கி இன்றைக்கு ஐயா செந்தில் பாலாஜி காலத்திலும் சரி, அது அதிமுக காலத்திலும் சரி, இன்றைய ஐயா முத்துசாமி காலத்திலும் பாட்டுக்கு மேலே 10 ரூபா வாங்கி கொண்டு அமைதியாக கொடுத்து கொண்டு இருந்தால் நீ பணியிலே இருக்கலாம். ஆக ஆசிரியர் பெருமக்களும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அவர்கள் நிம்மதியற்று இருக்கின்றார்கள். tasmac ஊழியர்களும் போராடி பார்த்து ஓய்ந்து விட்டார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களும் போராடி பார்த்து ஓய்ந்து விட்டார்கள். ஆனால் துப்புரவு பணியாளர்கள் அவர்களெல்லாம் மாற்று வேலைக்கு சென்று விடலாம். ஆனால் துப்புரவு பணியாளர்கள் குப்பையை அள்ளியவர்கள் அதிகாலை 4 மணி முதல் எந்த வேலையில் வேணாலும் காலதாமதம் செய்யலாம். ஆனால் குப்பை அள்ளுறதை கரெக்டாக அந்த 6 மணிக்குள்ளே அள்ளுனாத்தான் அந்த போக்குவரத்தும் சரி, இது மற்ற சுகாதாரமும் சரி பாதுகாக்கப்படும். அந்த வகையில் கடுமையாக கொரோனா காலத்திலே அந்த சுகாதாரத்தை பாதுகாத்தவர்கள், கஜா புயலிலே புயல் வெள்ளத்திலே பணியாற்றியவர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பணியையும் நிரந்தரமான அந்த கூலியை உயர்வு கூட கேட்கல. எங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் வேண்டுகின்ற போராடுகின்ற நியாயமான கோரிக்கையை அலட்சியம் செய்துவிட்டு இன்று அகற்ற இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அவர்கள் அந்த போராடுகின்ற இடத்தை விட்டு நகர வேண்டும் என்ற உத்தரவை போட்டிருக்கின்றார்கள். அதை இன்று காவல்துறை இன்று நம்மளோடு பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேலையிலே துப்புரவு பணியாளர்களை அகற்றி அந்த இடத்தை விட்டு அகற்றினாலும் அவர்களுடைய நியாயமான கோரிக்கை அரசு வேலையையும் அந்த மாநகராட்சி அரசு பணியையும் அவருடைய ஊதியம் நியாயமானது. அதை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் திமுக அரசை கண்டிப்பாக அவருடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன். இல்லையா, இது வந்து அந்தந்த துறை சார்ந்தது. இப்போ ஐயா துணை முதல்வர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர். இப்போ விளையாட்டு மைதானத்தில் போய் SNJ 10,000 ஒரு பனியனை போட்டுட்டு அங்கே எப்படி விளையாடுறாங்க விளையாட்டுத்துறை. அது போக துணை முதல்வர் அனைத்து துறைகளையும் பார்க்கக்கூடியவர். அதனால் அவங்க அந்த அடுத்ததில் மூக்க நுழைக்க மாட்டாங்க. இப்போ சேகர் பாபு ஐயா வந்து அறநிலைத்துறை அமைச்சர். அவர் எங்கே போய் திருநீர் பாக்கெட்டு, அந்த பிரசாதம், அந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் பார்க்க முடியும். அந்த கோயில் சுத்தமாக இருக்கா, கோயிலில் என்ன வருமானங்கிறது. சேகர் பாபு வந்து உங்களுக்கு அதாவது நீங்கள் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அவர் மாவட்ட செயலாளர், திமுகவுடைய மாவட்ட செயலாளர். அண்ணா சொன்னார், அண்ணா ஆட்சியிலே இருந்த பொழுது, அவர் முதல்வராக இருந்த பொழுது கட்சி வேறு ஆட்சி வேறு. அதாவது சார்ஜ் கோட்டைக்குள்ளே வருகின்றவர்கள் கட்சி கரை வேஷ்டி கூட அணியக்கூடாது, கரையை துண்டு அணியக்கூடாதுன்னு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது கட்சி வேறு ஆட்சி வேறு, கட்சிக்காரர்கள் கோட்டைக்கு வெளியே தான் இருக்க வேண்டும், ஆட்சி பொதுமக்களுக்கான ஆட்சி, இங்கே வந்து கரை வேஷ்டி கட்டி கொண்டு துண்டை போட்டு வரக்கூடாது என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஆனால் இன்று கரை வேஷ்டியோடும் சட்டையிலே அந்த திமுகவுடைய சின்னத்தோடும் போகக்கூடிய அளவில் இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் இவருடைய ஆசிரியர் பெருமக்களை அலட்சியம் செய்தது, tasmac ஊழியர்களை அலட்சியம் செய்தது, போக்குவரத்து தொழிலாளர்களை அலட்சியம் செய்து, இந்த துப்புரவு பணியாளர்களை அலட்சியம் செய்வது என்பது, துப்புரவு பணியாளர்கள் வந்து படிக்காதவங்க, புதுசாக இன்னைக்கு படித்தவன் வந்து குப்பை அள்ளுறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. அந்த நாத்தமெடுத்த அந்த ஒட்டுமொத்த கழிவுகளை சுத்தம் செய்யக்கூடியவர்கள் இவர்களால் மட்டும்தான் முடியும். அந்த நிலைமையிலையும் அவர் என்ன இந்த குப்பையை தூய்மை பணியாளர்கள் 10 ஆண்டு காலம் பணியாற்றினா அவனுக்கு என்ன வியாதி வரும்னே தெரியாது. என்ன வியாதி வேணாலும் வரலாம். கொசுக்கடியில் கிடந்து, சாக்கடையில் கிடந்து, கண்ட கசமலத்தை எல்லாம் மலத்தை அள்ளி அந்த மருத்துவ கழிவுகளை அள்ளுகின்றவர்கள், அதை சுவாசிக்கின்றவர்கள். இன்னைக்கு நம்ம அந்த குப்பை வண்டி போனாவே மூக்கப்பத்திட்டு போறக்கூடிய சூழ்நிலையில் அந்த குப்பையிலே கிடக்கின்றவர்கள் காலை அதிகாலை 4 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் அந்த குப்பையிலே கிடக்கின்றவருடைய வாழ்க்கை, அவருடைய உயிர் வாழ்க்கின்ற அதிகபட்சம் ஒரு 20 ஆண்டு காலம்தான் அவர்களால் உயிர் வாழ முடியும். அதற்கப்புறம் நோய் வாய்ப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அப்பேற்பட்டவர்களுக்கு அவர்கள் என்ன ஒரு 23,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட 700 ரூபா சம்பளம். அப்பேற்பட்ட ஒரு நீ ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி, நான் ஸ்டாலின், நான் மார்க்சிய கொள்கையை எல்லாம் பின்பற்றுகின்றவர்கள், கலைஞர் கருணாநிதி கூட சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இதையெல்லாம் ரொம்ப தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வீட்லையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. துப்புரவு தூய்மை பணியாளர்களுக்கு நியாயமான கோரிக்கையை திமுக அரசு செய்யவில்லை என்று சொன்னால் இவர்கள் இனிமேல் என்ன செய்தாலும் அவர்களுக்கு 200 இடங்களை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். 20 இடங்கள் கூட இந்த தூய்மை பணியாளர்களால் உங்களுடைய ஒட்டுமொத்த செல்வாக்கு சரியும் என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன். இந்தியா கூட்டணியில் இவர் செல்வ பெருந்தகை வந்தாங்கல்ல, காங்கிரஸிலிருந்து செல்வ பெருந்தகை வந்து தேர்தல் வாக்குறுதி வந்து இருக்குங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு போனார். இப்போ எல்லாரும் முத்தரசன் கம்யூனிஸ்ட்லேருந்து வராங்க, திருமால்வளவன் ஐயா வந்து பார்ப்பிருக்கிறாங்க, அந்த இந்தியா கூட்டணியில் அத்தனை பேர் வராங்க. ஆனாலும் இவர்கள் வந்து அதான் சொல்கிறேன்ல, இந்த ஆசிரியர் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், tasmac போராட்டம், tasmac ஊழியர் என்ன போராடி பார்ப்பான், ஏய் வேலையை எடுத்துட்டு வேண்டாம் அப்படின்னா போதும், ஐயோ ஐயோ நம்ம உங்கள் கதை கட்டு போட்டு ஓடி போய் கல்லாப்பட்டில் போய் உட்காந்துக்கிடுவாங்க. ஆசிரியர் பெருமக்கள் என்ன செய்வாங்க, போராடி பார்த்தாங்க, சரி இது பழம் புளிக்கும் அப்படின்ட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறாங்க. எங்கேயாவது ஒரு ப்ரைவேட்டில் வேலைக்கு ஒரு கம்பெனிக்கு போயிடுவாங்க. துப்புரவு பணியாளர்கள், நீ ஒரு தனியார் நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் 23,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவன் நீ 16,000 ரூபா 18,000 ரூபா சம்பளம் வாங்க, சம்பளத்தை குறைச்சி அவன் கட்டுப்பாட்டில் போனால் எப்படி போக முடியும்? அது போக அவர்கள் உடல் உழைப்பு தொழிலாளர்கள், நீங்கள் அவங்களுக்கு அந்த இடத்துக்கு வேறு யாராலையும் வேலைக்கு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதுவும் குடிநோயாளிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் குப்பையில் வராங்க. அந்த குப்பையில் ஆளுகின்றவர்களை கொடுமைப்படுத்தினா அவங்க எங்கே போவாங்க? ஆக இதை வந்து ரொம்ப உன்னிப்பாக தமிழக மக்கள், பகுத்தறிவு பூமி, தந்தை பெரியார் வாழ்ந்த பூமியிலே தெளிவாக இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. குப்பை தொழிலாளர்கள் வேற, நீங்கள் மித்த கோட்டையிலே அரசு ஊழியர்களாக இருக்கின்றவர்கள், tasmac ஊழியர்களாக இருப்பவர், இவங்கெல்லாம் வேற. அவர்களுக்கெல்லாம் மாற்று தொழில் இருக்குது. இவர் எந்த தொழிலும் இல்லாமல் கடைசி தன்னுடைய ஓடினான் ஓடினான் வாழ்க்கை எல்லைக்கே ஓடுனாங்கிற அளவுக்கு குப்பையில் அந்த கூவாத்தோடு நிற்கிறவங்கிட்ட போயிட்டு அவங்களுடைய உரிமைகளை பறித்து அவர்களை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயமில்லை என்று கன்னியாகுமரியிலே இருந்து சென்னை கோட்டை வரை உள்ள ஒவ்வொரு குடும்பஸ்தனும் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த திமுக அரசு அவருடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றியே தீர வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக 2026 இவர்கள் எதிர்பார்த்த அரசியல் கணக்கு பொய்த்துவிடும். அதாவது அவங்களுடைய எண்ணங்களை இப்போ என்னென்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு மூலம் 2026 தேர்தல் வருது. 100 பேருக்கு ஒரு பாக முகவர்னு ஒன்று போடுறாங்க. அவங்களுக்கு அதாவது தமிழ்நாட்டில் 6 கோடி பேர் வாக்காளர் இருக்காங்க. 6 கோடியை 100 100 பிரித்தா எத்தனை பேர் முகவர்கள் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள், 100 பேருக்கு ஒரு முகவர். அந்த ஒரு முகவருக்கு ஆண்ட்ராய்டு செல்ஃபோனு, சாதாரண செல்ஃபோன் கிடையாது. நல்லா உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி அருமையான யூடியூப்பு எல்லாமே வசதியை உண்டா ஒரு குறைஞ்சது ஒரு 8,000 ரூபா மதிப்புள்ள செல்ஃபோனை கொடுத்து ஒரு கொடையை கொடுத்து அத்தனை வசதியும் செய்கிறாங்கன்னா அவங்க என்ன தெளிவாக இருக்கிறாங்கன்னா, எல்லாருமே போராடுவாங்க. நீதிமன்றத்தில் போனால் அதான் ஆசிரியர்கள் போராடினாங்க, நீதிமன்றத்திலேருந்து அப்புறப்படுத்தினாங்க, ஓடி போயிட்டாங்க. மாற்றுத்திறனாளிகள் போராடி பார்த்தாங்க. இப்படி அதான் சொல்கிறல, அவர்களெல்லாம் ஆசிரியர்கள், tasmac ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், செவிலியர்கள், இவர்கள் எல்லாமே மாற்றுத் தொழில் இருக்கின்றது. அவர்கள் நம்ம செவிலியர்கள் வந்து அரசு வேலை கேட்டு மோதி பார்ப்பாங்க, முடியலைன்னா பிரைவேட்டுக்கு போயிடுவாங்க. இப்படி மாறி மாறி போயிடலாம். ஆனால் துப்புரவு தொழிலாளர்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவர்கள் எல்லையை கடைசி வாழ்க்கையினுடைய எல்லையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு படிப்பு தேவையில்லை. இந்த தொழிலுக்கு யாராலும் வர முடியாத சூழ்நிலையில் அவருடைய கடைசி வாழ்க்கையில் இருக்கின்றவர்கள் இந்த தொழிலிலேயும் நீ அதிகாரத்தை செலுத்துவோம் என்பது அவர்களிடம் பாட்சா பலிக்காது. அவர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் வந்து இன்றைக்கி என்னதான் சொன்னாலும் அதில் 80% பேர் மதுவினால் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த வேதனைகளை தான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன். தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அந்த துப்புரவு தொழிலாளர்கள் 80% பேர் அந்த நாத்தத்தில் தாங்க முடியாமல் நைட்டு தண்ணி அடித்தான்னா அந்த வாடையில் தான் காலையில் வந்து பணி செய்யணும், வேறு யாராலும் செய்ய முடியாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மித்த தொழிலாளர்களை விட இவர்கள் கேட்பது நியாயமானது. அது அவருடைய வாழ்க்கையினுடைய எல்லையில் இருக்கின்ற துப்புரவு தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் அவருக்கு நிகராக வேறு யாரும் வேலைக்கு வர முடியாது. அவருடைய கோரிக்கை நியாயமானது. அதை தீர்க்கவில்லை என்று சொன்னால் இவருடைய அரசியல் தமிழ் திமுகவுடைய அரசியல் களமே மாறிப்போகும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். எலக்ட்ரிக் பஸ் வந்து சுற்றுச்சூழல், பசுமை சுற்றுச்சூழலுங்கிறது வந்து இப்போ எத்தனால் ஃபேக்ட்ரி கூட கங்கை கொண்டபுரம் நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் கூட ஐயா திறந்து வச்சாங்க. இன்றைக்கி வந்து சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. அது வந்து டீசல் பெட்ரோலுக்கு மாற்றாக எலக்ட்ரிக் அதுதான் இவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கலைஞர் கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் என்று சொல்லுகின்ற பொழுது டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியிலே தான் தனியார் போக்குவரத்து துறையை அரசுடைமையாக்கியவர். டிவிஎஸ் கம்பெனி பஸ்ஸுகளை எல்லாம் அரசுடைமையாக்கி காட்டிய கருணாநிதியுடைய மகன் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே தனியார் பஸ்களை எல்லாம் அரசுடைமையாக்கினார். இந்திரா காந்தி, அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவில் உள்ள அத்தனை வங்கிகளையும் தேசியமயமாக்கியவர்கள். இந்த இந்தியா கூட்டணியிலே இருக்கின்ற முத்துவேல் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியிலே தான் தனியார் போக்குவரத்தை அரசுடைமையாக்கிய வரலாறு உண்டு. ஆனால் சாதாரண துப்புரவு தொழிலாளர்களை கூட நான் தனியாருக்கு மாற்றுவேன் என்று சொன்னால் இவர் எப்படி முத்துவேல் கலைஞர்களுடைய மகனாக இருக்க முடியும்? அதே போல இந்தியா கூட்டணியிலே இருக்கின்ற தேசியமயமாக்கப்பட்ட அந்த வங்கிகளை தேசியமயமாக்கிய தைரியமிக்க இந்திரா காந்தி வழியிலே அந்த கூட்டணியிலே இருக்கின்றவர்கள் எல்லாம் தனியார் மையத்திற்கு துணை போனால், அப்போ இந்த நாட்டுடைய அந்த கூட்டணியிலே இருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்றவர்களெல்லாம் ஏதோ போராட்டம் நடக்கின்றது, அதற்கு வந்து ஆதரவு கொடுக்கின்ற மாதிரி தான் செல்கின்றார்களே ஒழிய, திருமாவளவன் அத்தனை பேரும் போராட்ட களத்திலே அதாவது மது ஒழிப்புக்காக களத்தில் நின்றவர் திருமாவளவன், மதிமுக வைகோ அவர்கள் எல்லாருமே கடும் போராளிகள். அப்பேற்பட்டவர்கள் எல்லாம் இன்று ஒரு தனியாருக்கு தாரை வார்ப்பதிலே குறியாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இவர்களே இப்படி தனியாருக்கு தாரை வார்க்க துணிந்து விட்டால் இனி இந்த தமிழ்நாட்டை யார்தான் காப்பாற்ற முடியும் என்ற கேள்வியை தமிழக மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு சரியான தலைவரை தேர்ந்தெடுக்க திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். சரியான தலைவரை தேர்ந்தெடுக்க அவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதை இந்த NDA, அதாவது இந்திய கூட்டணி உணர வேண்டும், திமுக உணர வேண்டும் என்பதை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது. நிச்சயமாக ஏங்க, அதாவது தொழிலாளியுடைய வேர்வை நிலத்தில் சிந்துவதற்கு முன்பாக அவனுடைய கூலியை கொடுத்துடணும். அதான் சொல்கிறேன்ல, யாரை வேண்டுமானாலும் நீங்கள் களத்தில் வந்து நீங்கள் அதான் சொல்கிறேன், மற்ற அனைவரையும் அரசு பதவியில் இருக்கின்றவர்கள், தனியார் பதவியில் இருக்கின்றவர்கள், இன்னைக்கு ஓட்டு சதவீதம் பதிவாகுவதை ஒரு 70% வரைக்கும் தான் அதிகபட்சம். ஒரு ஏதாவது தேர்தல் அலை வந்தால் ஒரு 70% 80% வரை போகுது. ஆனால் ஒரு 70% தான் ஓட்டு பதிவாகிறது. அதிலே கிட்டத்தட்ட 50% கூலி தொழிலாளர்களுடைய ஓட்டுப்பதிவு தான் இருக்கிறது. அந்த கூலி தொழிலாளருடைய அவருடைய உரிமைகளை நீங்கள் பறிக்கின்ற பொழுது எப்படி பாதிப்பு இல்லாமல் இருக்கும்? அவங்க தானங்க ஓட்டு போடுறாங்க. அவர்களையவே நீங்கள் யோசிக்க வைக்கிறீங்களே. 23,000 ரூபா சம்பளம் கொடுக்குற இடத்துல நான் 18,000 ரூபா தருவேன்னு நீங்கள் சம்பளத்தை குறைச்சி நீ தனியார்ட்ட போன்னு சொன்னால் அவன் யோசிப்பானா, யோசிக்க மாட்டானா? அப்போ நீங்கள் தாயுமானவர் திட்டத்தை கொண்டு வந்து என்ன செய்ய? தாயுமானவர் திட்டம் 27 லட்சம் பேருக்கு நாங்கள் வீடு தேடி ரேஷன் அரிசியை கொடுத்துருவோங்க. அப்படியே நீங்கள் இப்படி நீங்கள் கணக்கு போடுறது வேற. இன்றைய பகுத்தறிவு பூமியிலே இந்த கூலி தொழிலாளர்கள் நிச்சயமாக உணர ஆரம்பித்து விட்டார்கள். அவருடைய உரிமையை கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அதை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டால் நல்லது. இல்லை என்றால் நிச்சயமாக நீங்கள் சொன்ன கேட்ட கேள்விப்படி 2026 தேர்தலிலே திமுகவுடைய செல்வாக்கு சரியும் சரியும் சரியும்.